Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இன்றைக்கு தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திற்கு புதியதாக தலைவரை தேர்வு செய்திருக்கிறோம். அனைத்து உறுப்பினர்களும் ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், முத்தவலிகள் சார்பாக இரண்டு பேர், வழக்கறிஞர்கள் சார்பாக ரெண்டு பேர், அறிஞர்கள் சார்பாக மார்க் அறிஞர்கள் சார்பாக ரெண்டு பேர், பெண்கள் ரெண்டு பேர், ஆக ஒட்டுமொத்த உறுப்பினர்களும் சேர்ந்து ஏகமனதாக ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் நவாஸ்கனி அவர்களை ஏகமனதாக தேர்வு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்று முதலமைச்சருக்கும் எங்கள் துறை சார்பாக அனைவரும் ஒன்று கூடி சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸ் உள்ளடங்கிய அனைத்து மெம்பர்களும் ஒன்று கூடி முதலமைச்சருடைய அமெரிக்கா பயணம் வெற்றிகரமாக அமைந்ததற்கும் முதலீட்டாளர்களை அழைத்து வந்து தமிழகத்தினுடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக உத்தரவினை பெற்றுக் கொடுத்து இருக்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் அனைவர் சார்பாக பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்து வாழ்த்து பெற்றோம்.
வக்ஃபு வாரிய அலுவலகத்திலே இன்று காலை பதினோரு மணிக்கு வக்ஃபு வாரிய உறுப்பினர்களுடைய சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே மாண்புமிகு வக்ஃபு வாரிய மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சருடைய முன்னிலையிலே வாரிய உறுப்பினர்கள் ஒருமனதாக வாரிய தலைவராக என்னை தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு முக்கியமான காலகட்டத்திலே ஒரு என் மீது நம்பிக்கை வைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்பு அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பரிந்துரை செய்த எங்களுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறுபான்மை நலனிலே அக்கறையுள்ள ஒரு அரசு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இந்த அரசின் கீழ் எங்களுடைய தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வளர்ச்சி பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரக்கூடிய காலங்களிலே இந்த சமுதாயம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வாரியமாக நாங்கள் செயல்படுவோம். தமிழ்நாட்டு வக்ஃபு வாரியத்திலே வக்ஃபுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய நிலங்களை பாதுகாப்பது, இருக்கக்கூடிய நிலங்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவது போன்ற முக்கியமான வளர்ச்சி பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவோம். வக்ஃபு வாரியத்திலே தடையில்லா சான்று வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை மாற்ற வேண்டும் என்று நம்முடைய அமைச்சர் தலைமையிலே நாங்களெல்லாம் வாரிய உறுப்பினர்களெல்லாம் கலந்து ஆலோசித்திருக்கின்றோம். அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலும் சொல்லியிருக்கின்றோம். வரக்கூடிய கூட்டத்திலே நாங்கள் அந்த தடையில்லா சான்று கொடுப்பதை நிறுத்திவிட்டு ஏற்கனவே அவர்கள் எந்த நடைமுறையிலே அவருடைய சொத்துக்களை எல்லாம் பத்திரப்பதிவு செய்தார்களோ அந்த அளவில் எளிதாக அவருடைய சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அளவிலே ஒரு நடைமுறையை உருவாக்கிவிட்டு வக்ஃபுக்கு சொந்தமான நிலங்களை சரியான முறையில் அடையாளம் கண்டு அந்த நிலங்கள் மட்டும் வக்ஃபு வாரியத்தின் சார்பாக அது ஜீரோ வேல்யூ ஆக்கி அது தடை செய்யப்படும். மற்ற நிலங்கள் எல்லாம் வக்ஃபு வாரியத்திலே தடை இல்லா சான்று வாங்கக்கூடிய நிலையை நிச்சயமாக மாற்றக்கூடிய ஒரு முடிவை நாங்கள் எல்லாம் எடுத்திருக்கின்றோம்.